அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் அமலுக்கு வரக்கூடிய பல புதிய திட்டங்கள், கட்டண உயர்வுகள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும், வாகன ஓட்டிகள் பற்றியும், ration card, Aadhaar card, PAN card உள்ளிட்ட பல ஆவணங்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. விரைவில் அரசு பேருந்து கட்டணம் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி இப்போ ரீசெண்டாக பல கட்டணங்கள் உயர்த்தப்பட்டாலும் அரசு பேருந்துகள் கட்டணம் உயர்த்தப்படாமல் இருந்தாங்க. அதே போல இப்போ விரைவில் தமிழக அரசின் உண்மை கண்டறியும் குழு தனியார் தொலைக்காட்சி வெளியிட்ட செய்தியை தற்போது கேட்டு விளக்கம் அளித்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் அரசு பேருந்து கட்டணம் உயர்த்தப்படவில்லை என்றும் அரசு பேருந்து கட்டணத்தை உயர்த்த ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி விரைவில் அரசு பேருந்து கட்டணம் உயர்த்தப்படும் என தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் படிக்கக்கூடிய அனைத்து பள்ளி மாணவர்களுக்கு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு குட் நியூஸ் ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மாணவர்களுக்கு இலவச சீருடைகள் வழங்கப்பட உள்ளதாக தற்போது பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் அறிவிக்கப்பட்டனர். மாணவர்களின் சரியான அளவுகளை கணக்கெடுத்து சீருடை மற்றும் காலணிகள் கொள்முதல் செய்ய உள்ளதால் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ளனர். ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் புத்தகப்பை மற்றும் வண்ண பென்சில்கள் போன்றவற்றை வழங்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைத்து பொருட்களும் வழங்கப்பட உள்ளதாக தற்போது பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டதாக தற்போது குறிப்பிடப்பட்டுள்ளனர். அடுத்தபடியாக தங்கம் வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் மற்றும் ஆண்களுக்கும் மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். மூன்று நாட்களில் மட்டுமே மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய் அளவுக்கு தங்கம் விலை குறைக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இனி வரும் நாட்களில் தங்கம் விலை குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் தங்கம் விலை மீண்டும் உயர்த்தப்பட வாய்ப்புள்ளது. ஆகையால் உங்களுக்கு கண்டிப்பாக தங்கம் வேண்டுமென்றால் உடனடியாக தங்கத்தை கடையில் சென்று பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலியமாக அனைத்து மாணவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வராங்க. இந்த திட்டத்தில் சேரக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஆதார் அட்டை கட்டாயமாக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இப்போ உயர்கல்விக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் சேரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஆகஸ்டில் வரக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் குறிப்பாக ஆதார் அட்டை இருந்தால் மட்டுமே இந்த திட்டத்தில் இணைய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.